Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலு சரவணன் கூட பேசிட்டு இருக்கும்போது மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இப்போ சரவணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே பாண்டியனுக்கு கால் பண்ணி, அப்பா தங்கமயில் மயங்கி கீழே விழுந்துட்டாப்பா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, டேய் பக்கத்தில் ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் இருந்தால் சீக்கிரமாக கொண்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் சொன்ன மாதிரி சரவணனும் தங்கமயில சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. இப்போ பாண்டியன் இந்த விஷயத்தை கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, எங்க நம்ம தாத்தா பாட்டி ஆக போறோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ சரவணன் தங்கமயிலுக்கு என்னாச்சோன்னு நினைச்சு ஹாஸ்பிட்டல்ல கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இப்போ டாக்டர் சரவணன் கிட்ட வந்து, எல்லாம் நல்ல விஷயந்தாங்க, நீங்க அப்பாவா ஆக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.